எந்த நாயகர் ஆடி என் சகி இவர்தான் எந்த நாயகர்.
யாரு? யாருமே தெரியலையே.
யாரு தெரியலையே. இவர்தான் எந்த நாயகர் ஆடி என் சகி இவர்தான் எந்த நாயகர். இவரோ மரியா முன்னம் இட்டு மனம் புரிய எவரோ மரியா முன்னம் இட்டு மனம் புரிய
மனம் புரியவா?
ஏகபோகமாக இருப்பாரோ. சகி சகி பார்த்தாயா பார்த்தாயா?
ஏய் ஏய்
என்னம்மா பாத்தியா பாத்தியான்ற?
பார்த்தியா? இது பார்த்தால் உனக்கு தெரியவில்லையா?
தெரியலையே,
என்ன?
இவர்தான் அனுதினமும் நான் நேசிக்கக்கூடிய வணங்கக்கூடிய என்னுடைய ஆசை நாயகர் வந்து விட்டார்.
யாரு?
பா, அட வாய் வாய் மூடி பாப்பலாம்.
யோ
அடி துத்தலக்கா.
யோ, அங்க அம்மா என்ன சொல்றாங்க?
டேய் போதுல அங்க பாத்து அங்க பாத்து உங்க அம்மா கேட்டுக்கிறாங்களே, அது என்ன தெரியல.
என்ன என்ன?
தெரியலையே.
புது வீட்டு கல்யாண பூஜை மூஞ்சி எழுதி வச்சுக்கிறாங்க. கண்ணா தெரியல.
ஓஹோ,
டேய், அதை விடு.
ஓ ஆ ஆ ஏய் இத பார்த்து ஆ
அவரை பார்த்தா என்ன தருது? பெரிய பாறாங்களுக்கு நாமத்தை போட்டு வச்சுக்கிறாங்கடான்னு அவரை
ஆ, ஓ விடுங்க.
அது மட்டுமா சகி, என்னுடைய மனது எப்படி இருக்கு தெரியுமா?
போய் என்ன
மகளது நான் கொண்டேனே அடி என் சகி, மகளது நான் கொண்டேனே.
மயிலது கொண்டியா?
என்னம்மா?
அடி என்
என்னென்னவோ சொல்றாங்களே.
மகளது நான் கொண்டேனே அடி என் சகி, மகளது நான் கொண்டேனே.
அம்மா, ஒண்ணுமே புரியலம்மா.
உனக்கு ஏதாவது தெரியுதா? என் கண்ணுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
தையலது நான் கொண்டே தையலர்களை கண்டு கொண்டேன்.
தெரியலையே
அம்மா மையலது நான் கொண்டே தையல்களை கண்டு வருவாரோ வந்து தருவாரோ நீ அடி.
அம்மா,
ஏண்டி இன்னுமா உங்களுக்கு
அம்மா
ஒண்ணுமே புரியலம்மா.
புரியவில்லை?
ஏ ஏ ஏ
நீங்க திடீர்னு இவ்வளவு சந்தோஷமா ஆடுறீங்களேம்மா.
சந்தோஷம் என்றால்
பவுனியா, என்ன என்ன ரோஜனா பாத்து உங்க அம்மா அது
என்னடா தெரியல, எங்க மாதா என்னடே தெரியலடா.
யோ
அவங்க எல்லாம் சொல்லு.
அவர்தான் அவர்தான்றாங்க.
சகி, அனுதினமும்
அம்மா, சதா அதே நினைப்பா இருக்கிறதுனால எதையோ பார்த்தவதான் நீங்க புலம்புறீங்கம்மா.
ஐயோ அப்படி சொல்லாதடி, எதையோ இல்லை, அன்னவர் தான் இவர்.
பிரம்மமா எல்லாம் பிரம்ம.
நான் நினைத்திருக்கக்கூடிய அனுதினமும் நாமும் சதா காலமும் துதிக்கக்கூடிய என்னவர் தான் அன்னவர்.
எங்களுக்கு எல்லாம் தெரியலையே.
அம்மா யாரும் இல்ல, நான் ஒழுங்கு மரியாதை சொல்றேன், வாங்க போலாம்.
ஒண்ணுமே எங்க கண்ணுக்கு தெரியலையே.
ஏண்டி வர முடியாது? நீங்கள் நீங்கள் போங்க, நீங்க போங்க.
அம்மா வாங்கம்மா போலாம்.
பெண்களா,
அம்மா எனக்கு கோவம் வந்துருமா, வச்சிட்டீங்க.
ஏய் பாரு பேசுது. ஏய் பாரு
அக்கா அக்கா
சொல்ல மட்டும் கேட்கக்கூடாதா?
பாரு பேசுது.
அந்த பாறை பேசுது.
பாரு பேசுதா?
ஏன் அப்படி சொல்லாதீங்கடி.
நான் போட்டு வச்சுக்கிறேன்.
பெண்களா,
பேசாதுடா.
நாம நாம பேசுது.
ஆமா
நாம
உங்களுக்கு ஆசிர் கூறவே நான் இங்கு காட்சியளித்தேன்.
சுவாமி வந்தனம் சுவாமி.
ஆசிர் ஆசி ஆசி நலமாக வந்திருக்க வேண்டும். ஆமாம், நீங்கள் யார்? ஏன் இவ்வளவு காலமாக என்னையே துதித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
ஏன் ஏன் எங்களுக்கு தெரியவில்லையா?
நான் அவ்வளோ வணங்க மாட்டாங்களா? ஓ, இது தெரியாது.
தெரிஞ்சாதானே.
தெரிஞ்சாதானே நாங்க வைக்கிறதுக்கு.
யோ பாறை பேசுனா எங்கேயா வணக்கம்
நீ வணக்கம் வைக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியலையே.
சரி,
வைக்கிறது?
அதானே.
அதெல்லாம் இருந்தாலும் சகி நீங்கள் செல்லுங்கள். என்னையே நாடி வந்தவர், அதனால் அன்னவரிடம் உரையாட வேண்டும் தன்னந்தனிமையாக.
ஆ ஐயோ
அம்மா தனியாலாம் விட்டு போக முடியாது.
அம்மா
தேவையில்லாத பிரச்சனை வருமா?
உங்கள் தந்தையானவர் எங்களை வெட்டி விடுவார்.
தேவையில்லாம தேவையில்லாமல்
ஆமா
அம்மா
இங்கிருந்தால் நான் அடித்து விடுவேன்.
அம்மா வாங்கம்மா போலாம்.
சென்று வாருங்கள். அதெல்லாம் முடியாது.
அம்மா
சுவாமி வந்தனம் சுவாமி.
ஆசிர் ஆசிர் நங்கா, என்னையே கோரி விரதம் இருந்தா அல்லவா?
சுவாமி உண்மைதான் சுவாமி, சதா காலமும் தங்களையே நினைத்து விரதம் இருக்கின்றேன்.
அதற்கு சரி சரி, நல்ல கணவர் கைலாயநாதரை போல் உனக்கு கணவர் அமைவார். இப்பொழுது காட்சியளித்து விட்டு நான் சென்று வருகிறேன்.
சுவாமி நில்லுங்கள், எங்கே செல்கின்றேன்? அதற்காகவா நான் துதி செய்தேன்.
ஏம்பா வேலு, என்னை யார் கூப்பிடுறாங்க?
ஐயா பக்தர்கள் அழைக்கிறார்கள்.
பக்தர், அநேக கோடி பக்தர்கள். கோவிந்தா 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 என்று
நம்ம துதி செய்தாங்க, பூஜை செய்தாங்க, காட்சி தந்தீங்க.
வணக்கம். அவ்வளவுதான்.
எவ்வளவு பக்தர்கள் வாங்க போலாம் சாமி,
சரியா போய் வருகிறேன் அம்மா.
சுவாமி நில்லுங்கள், அதெல்லாம் முடியாது.
வாங்க போலாம்.
தாங்கள் இன்று இங்க வாங்க சாமி.
என்னப்பா இது?
உங்களையே துதி செய்தேன் என்றால் எதற்காக தெரியுமா?
எதற்காக செய்தா?
தங்களையே மணக்க வேண்டும், தங்களுடன் சேர்ந்து நான் திருமலைக்கு வர வேண்டும், அனைவருக்கும் காட்சி கொடுக்க வேண்டும். சுவாமி என்னை மாலை சூடுங்கள்.
சாமியாரா கூட
ஆமாம்,
ஏம்பா
சாமியாரோட என்ன ஈடேறாது போயிடு.
ஆ போய் சேர வேண்டும் என்ற எண்ணம் சரியா சரியான எண்ணம் இல்லை.
ஈடாகாதா
போய் வாமா.
சுவாமி? இதுவரை நான் எதற்காக காத்திருந்தேன் தெரியுமா? காணாவென்றால் எந்த கண்டால் விடவோ கூறுவேன். காணாவென்றால் எந்த கண்டால் விடவோ கூறுவேன். கண்ணப்ப பன்னீரை வாடை கழிக்க, கண்ணப்ப பன்னீரை வாடை கழிக்க. சுவாமி மானாவோ எந்த பாயுதே வாழ்ந்தே உள்ளம் தருவேன்.
அதான்
சுவாமி, தங்களையே நினைத்து
ஜக்காது ஜக்காதீங்க.
நீ எத்தனை முறை சொன்னாலும்
ஆ தெரிவித்தாலும்
நீங்கள் எத்தனை முறை தெரிவித்தாலும் உங்களை மாலை சூடாமல் நான் இங்கிருந்து போக மாட்டேன் சுவாமி.
சார்
காசு கொடுத்ததோடு இல்ல என்னதான் முடிவு செய்திருக்கீங்க? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
அதெல்லாம் முடிய முடியும்னா முடியாது. முடிவு எடுத்து நம்ம சொல்லணும்.
ஆஹா
அதெல்லாம் முடியாது.
அதெல்லாம் முடியாதா சுவாமி?
என்ன பக்தர் அழைக்காக நான் போக வேண்டும், போய் வரேன்.
கோவிந்தா நில்லுங்கள்.
அட கோவிந்தாலும் கூப்பிட்டா திரும்ப மாதிரி போகுதுங்க.
ஆ என்ன
ஆ இதற்காகத்தான்
எவ்வளவு பக்தர்கள் துதிக்கின்றார்கள், என்னை பார்த்தா தெரியவில்லையா சுவாமி? என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள்.
அதெல்லாம் முடியாது, முடியாது.
முடியாதா? முடியாது என்றால் இப்போதே உங்களையே நினைத்து என் உயிரை போக்கிக் கொள்வேன்.
ஆ ஆ
உண்மையில் உண்மையில் இருந்து விடுவேன்.
சேர்த்துட்டா உயிர் போயிடுமாப்பா.
செத்துட்டா
ஹரி ஹரி கோவிந்தா.
என்னடா சித்திரின்னு
என்ன என்ன ஆச்சு? நீ என்ன கேக்குறேன்டா?
இறந்து விட்டாரா?
விடுங்க, சேர்த்து போட்ட விடுங்க.
சாவு சாவு போறேன்னு சொல்லிச்சு.
அப்படியா?
அவங்களாம் நடிப்பாங்க. போய்
சரி, நான் போய் வரட்டுமா? பக்தர்கள் அழைக்கிறார்கள், போய் வருகிறேன். கோவிந்தா
எங்க எங்க வர்றா?
பக்தர் அழைக்கிறார், கோவிந்தா என்ற குரல் என் காதிலே கேட்டுக்கொண்டே இருக்கிறது.
அவன் கூப்பிட்டான், அவன் கூப்பிட்டான்.
ஆ
அந்த அம்மா சாவு போறேன்னு சொல்லிச்சு.
சாப்பிட்டுமாடா?
சாப்பிட்டுமாவா செத்துச்சா இல்லையான்னு ஒரு தகவல் முகல் ஒண்ணும் கிடையாது.
ஆ டேய்
இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். எங்க எஸ் ஆ எஸ்கேப்.
எஸ்கேப்.
டேய் டேய், நான் யார் கடவுளால எஸ்கேப் ஆகிறேன்?
எங்க எங்க தப்பிக்கலான்னு பாக்குறேன்.
தப்பிக்கலாம் இல்லை.
கொஞ்சம் இரு, கொஞ்ச நேரம் இரு.
டேய், அண்ணவர் எல்லாம் நடிப்பாங்க. நான் போய்
இல்ல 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 இல்ல, கொஞ்ச நேரம் இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
போய் வரேன், போறேன்.
இரு இரு.
ஆ
பூமி. ஏய் வேலையா?
தூங்கிறவா?
ஏய் என்ன ஆச்சுன்னா?
ஏய் துப்புரு போச்சு.
துப்புர பூஜா, துப்புரவே பூஜா.
ஆ கொலை கொலை போலீஸ் கொலை கொலை பெருமாள் கொலை பெருமாள் கொலை பெருமாள் பெருமாள் கொலை பெருமாள் கொலை போலீஸ் பெருமாள் கொலை
ஏய், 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 என்ன ஆச்சு, டேய்?
ஐயோ, ஊரே நான் ஒரு ஆள் ஊரே கூப்பிட்டு.
பெருமாள் கொலை
பெருமாள் கொலை, பெருமாள் கொலை,
பெருமாள் கொலை
டேய் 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 டேய்,
கொலை பெருமாள், கொலை பெருமாள், கொலை பெருமாள்,
கொலை கொலை சார்
இருடா.
கொலை பெருமாள். டேய், ஃபோன் பண்றா டேய்.
போய் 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 சார்
டேய் டேய், பெருமாள் கொலையா இல்ல பெருமாள் செத்து விட்டாரா?
பெருமாள் கொலை.
பெருமாள் கொலை பெருமாள் கொலை
நானாடா கொலை?
இருக்காரா டேய்? கொலை பெருமாள், போலீஸ், போலீஸ்.
நானா செத்துட்டேன். டேய் டேய் டேய், யார் யாருக்கு
போலீஸ் போலீஸ்
ஏய், ஏய்,
யாருக்கு
போலீஸ் போலீஸ் ஆயிட்டு இருக்காத.
பெருமாள் கொலை. ஃபோன் பண்ணுப்பா.
பயமுறுத்துறாங்களா போங்க.
ஏய் எங்க தம்பி வரலாங்க? ஏய்
டேய், யாகரட்ட என்னடா டேய் என்னடா டேய்?
இர எடுக்கிறாங்க. என்னடா
நான் கிட்ட வாய்க்கு வேணாடா. ஏய்
கொலை
இரு.
நம்பர் போட்டியா?
என்னடா அதுனா ஒன்பது நம்பர் அது
பாதி எவ்வளோ நான்
சார். துப்பாக்கி நாலு துப்பாக்கி ஏத்தான்.
பார், நாலு ஜி போற சொல்லு.
ஆ ஆ இரு, நான் பேசுறேன் சார், அவங்க கூட பேசிக்கிறேன் சார்.
ஆ
ஆ சார் கிளம்பிட்டீங்களா? கிளம்பிட்டாங்களா?
ஆ
டேய் டேய் டேய், என்னடா பெருமாள் கொலை?
கிளம்பிட்டாங்களா?
பெருமாள் கொலை, கொலை பெருமாள், கொலை கொலை பெருமாள் கொலை.
ஐயோ டேய், ஐயோ ஐயோ, போச்சு வயிறு இருக்கிற உப்பிங்கன்னு வந்து.
ஐயோ என்னடா? ஐயோ ஏய் வெச்சிச்சு போல
டேய், வயிறு வச்சுச்சா ஒரு ஆள் உட்கார முடியாது.
டேய் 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 இருடா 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 இருடா.
ஐயோ ஐயோ
டேய் டேய் மாதவன், டேய்
ஐயோ, போச்சு.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
துப்புரு போட்டுக்குது, துப்புரு போட்டுக்குது.
டேய் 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 இரு இரு. இது என்ன பாதி போகாமே நான் உயிரை துப்புர பூட்டுக்குதாமே உனக்கு.
ஏய் போன் வந்து
டேய் டேய் என்ன
டேய்
ஏய் போன் வந்து பாரா.
இரு
யாருக்குடா இருக்கா?
ஏய் போன் ஏய் போன்
இரு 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 இரு, போடு போடு வந்து.
அரண்மனை உங்களுக்கு
சார்
கூப்பிட்டு வந்தியா?
வெயிட் தெரியலையா?
நாங்க எழுப்பு பட்டுனே.
ஐயோ ஐயோ, துப்புரு உயிர் விட்டுக்குது.
டேய் டேய் ஏடா
போச்சு இருபத்தஞ்சு.
ஏய் என்னடா துப்புர துப்புரண்டா.
எங்கெங்க கொடுத்து வச்சுக்குதோ.
ரங்காயா என் மோக பாரா நந்தவரே கண்ணா
ஐயோ ஐயோ, போச்சு, வந்துட்டாங்க.
ரங்கா பெண்ணே என்னடா குடலே கொடுக்கல.
பூச்சி பூச்சி.
அரே பொற்கோடே மாதே புறந்துமே தாயே.
அப்பவே அறியேனே. கற்பனைக்காரி என்று அப்பவே அறியேனே. சொற்படி நான் நடப்பே சிங்களமாதானோ. நங்கா, உன்னை சத்தியமாக நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
சுவாமி!
என்னடா இது?
வாடா மிச்சடா துட்டு மிச்சடா டேய்.
பத்தாயிரமா?
ஏய்
பத்தாயிரம் பத்தாயிரம் அம்மா,
மாதவன் அவர் வெறும் வார்த்தையா தானே சொல்லியிருக்காரு.
பத்தாயிரம் பத்தாயிரம்.
உண்மையா திருமணம் செய்யட்டும். பத்தாயிரம் என்ன, உனக்கு ஒரு கோடியே தரேன்.
போலீஸா?
டேய், டேய்.
இல்ல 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 சாமிப்பா.
அங்கே அங்கே அங்கே.
இங்க வாங்க சாமி, எங்க சாமி எங்க போறீங்க?
தமிழ்நாடு.
சத்தியமா எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம் சாமி. அப்படி என்றால் வாங்க சாமி, போகலாம் நம்ம திருமலைக்கு.
ஏங்க நம்ம திருப்பதிக்கா?
ஆமா,
இன்னும் ஒண்ணுமே கிடையாது, அதுக்குள்ள நம்ம திருப்பதி இன்னும் ஏதோ.
அதெல்லாம் இருக்கு. வாங்க சாமி போலாம்.
டேய், டேய்.